ஓம் சாந்தி. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தனக்குள் உரையாடல் செய்து தூய்மையாவதுதான் உங்களது காரியமாகும். மற்ற ஆத்மாக்களின் சிந்தனையில் தனது நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வி: எந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும்? பதில்: நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளெனில் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம். நாம் தேவதைகளாக ஆக வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும். நீங்கள் கூறினாலும் கூறாவிட்டாலும் தானாகவே நீங்கிவிடும். அசுத்த உணவு முறைகள், சாராயம் போன்றவைகள் தாமாகவே நீங்கிவிடும். ஆகா, நான் இவ்வாறு லட்சுமி நாராயணனாக வேண்டும், இருபத்தோரு பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியம் கிடைக்கிறது எனில் ஏன் தூய்மையாக இருக்க மாட்டோம் என்று கூறுவீர்கள். ஓம் சாந்தி. தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறீர்களா? புத்தி வேறு எந்த பக்கமும் ஓடவில்லை தானே என்று தந்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கவனம் ஊட்டுகிறார். பாபாவை அழைத்ததே பாபா வந்து எங்களை தூய்மையாக்குகள் என்பதற்காக. அவசியம் தூய்மையாக வேண்டும். மேலும் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் ஞானத்தை புரிய வைக்க முடியும். இந்த சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது என்று நீங்கள் யாருக்கு புரிய வைத்தாலும் உடனே புரிந்து கொள்வார்கள். தூய்மை ஆகாமல் இருப்பர், ஆனால் ஞான கல்வியையும் கற்பர். ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் மற்றும் ஒவ்வொரு யுகத்திற்கும் இவ்வளவு ஆயுள், இவ்வளவு பிறவிகள் இருக்கிறது. எவ்வளவு எளிதானது. இதற்கும் நினைவிற்கும் சம்பந்தம் கிடையாது. இது படிப்பாகும். இப்போது தந்தை வந்து ஆத்மாக்களோடு உரையாடுகிறார், தனது அறிமுகம் கொடுக்கின்றார். நீங்கள் எப்பொழுது தேவதைகளாக இருந்தீர்களோ அப்போது மனிதர்களாகத்தான் இருந்தீர்கள். ஆனால் தூய்மையான ஆத்மாக்களாக இருந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் தூய்மையாகவில்லை. ஆகையால் உங்களை தேவதைகள் என்று கூற முடியாது. இப்பொழுது தேவதைகளாக ஆவதற்கு அவசியம் தூய்மையானவர்களாக ஆக வேண்டும். அதற்கு பாபாவை நினைவு செய்ய வேண்டும். மன்மனாபவ என்று தந்தை கூறுகின்றார். தேக சகிதமாக தேகத்துடன் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிடுங்கள். என்னிடத்தில்தான் நீங்கள் வர வேண்டும். மனிதர்கள் இறக்கின்ற பொழுது மயானத்திற்கு எடுத்து செல்லும் பொழுது முகத்தை இந்த பக்கமும் காலை மயானத்தின் பக்கமும் வைக்கிறார்கள். மயானத்திற்கு எடுத்து சென்ற பிறகு காலை இந்த பக்கமும் தலையை மயானத்தின் பக்கமும் வைத்திருக்கிறார்கள். உங்களது வீடும் மேலே இருக்கிறதல்லவா? தூய்மை ஆகாதவர்கள் யாரும் மேலே செல்ல முடியாது. தூய்மை ஆவதற்கு புத்தியின் தொடர்பை தந்தையிடத்தில் இணைக்க வேண்டும். தந்தையின் கூடவே முக்திதாமம் செல்ல வேண்டும். தூய்மை இல்லாமல் இருப்பதால் தான் இல்லாத தூய்மை இல்லாமல் இருப்பதால் தான் தூய்மை இல்லாத எங்களை வந்து தூய்மையாக்குங்கள், விடுதலை செய்யுங்கள் என்று அழைக்கின்றனர். ஆக இப்போது தூய்மையாக ஆகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தேவதா ஆக வேண்டும் என்றால் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். யாருக்கு புத்தியில் வந்து விடுகிறதோ அவர்கள் அனைத்தையும் உடனேயே விட்டு விடுவர். நீங்கள் கூறினாலும் கூறாவிட்டாலும் தானாகவே விட்டு விடுவர். ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இப்பொழுது நாம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகவே முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து இருக்கிறீர்கள். விநாசம் ஏற்படும், பிறகு இந்த உலகமே மாறிவிடும். வரதானம்: மனம் மற்றும் புத்தியை வீணானவைகளிலிருந்து விடுவித்து பிராமண சம்ஸ்காரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சி செய்பவராகுக. ஸ்லோகன்: யார் திட உறுதிமொழியினால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக கடக்கிறார்களோ அவர்களே மாஸ்டர் சர்வசக்திவான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இன்றைய கருத்தை பார்ப்போம். குழந்தைகள் தாங்கள் எந்த அளவு ஒவ்வொரு ஆசைகள் இருந்தும் விடுபட்டு இருக்கின்றீர்களோ அந்த அளவு தங்களின் ஒவ்வொரு விருப்பங்களும் சகஜமாகவே பூர்த்தி அடைந்து கொண்டே இருக்கும். வசதிகளை யாசிக்க வேண்டாம், வள்ளலாகி விடுங்கள். எந்த ஒரு சேவை குறித்தும் அல்லது தன்னை குறித்தும் சேல்வேஷனின் ஆதாரத்தில் தனக்காக சேவையில் அல்பகால வெற்றி பிராப்தி ஆகலாம். ஆனால் இன்று மகானாக இருப்பவர்கள் நாளை மகாதானமாக தாமாகவே ஆத்மாவாக ஆகிவிடுவீர்கள்.
சதா பிராப்தி என்ற ஆசையில் இருங்கள். ஆகையால் ஆசைகள் அறியாத நிலை ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நேரடியான சேமிப்பு என்ற தலைப்பில் மிக அழகாக தெளிவாக தந்தை கூறுகிறார். அதை பார்ப்போம். இப்பொழுது நாம் புது உலக ஸ்தாபனைக்காக இந்த படிப்பை கற்றுக்கொண்டு அதன் மூலம் ஸ்தாபனை செய்கின்றோம். அதற்காகவே முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். விநாசம் ஏற்படும், பிறகு இந்த உலகமே மாறிவிடும். பிறகு நீங்கள் புது உலகத்தில் ராஜ்யம் செய்ய வருவீர்கள். சத்யுகம் ஸ்தாபனை தந்தை செய்திருக்கின்றார். பிறகு நீங்கள் வருகின்ற பொழுது சொர்க்க ராஜ்யம் கிடைத்துவிடும். மற்றபடி திறப்பு விழா யார் செய்வார்கள்? தந்தை சொர்க்கத்திற்கு வரவே மாட்டார். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை நாளடைவில் பார்ப்பீர்கள். கடைசியில் என்ன நடக்கும் பின்னாளில் புரிந்து கொள்வீர்கள். தூய்மையாகாமல் மரியாதையுடன் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு பதவியும் அடைய முடியாது. தூய்மைதான் முக்கியமான விஷயம். அதனால் அதிகமாக முயற்சி செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தொழில் போன்றவைகளும் செய்யுங்கள். ஆனால் அதிகப்படியான செல்வம் சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறீர்கள்? சாப்பிட முடியாது. உங்களது பேரன் பேத்திகளும் சாப்பிட மாட்டார்கள். அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். ஆகையால் யுக்தியுடன் சிறிது சேமிப்பு செய்து கொள்ளுங்கள் உங்களுடைய எதிர்கால நன்மைக்காக. மற்றபடி அனைத்தையும் அங்கு மாற்றம் செய்து விடுங்கள். அனைவரும் மாற்றிவிட முடியாது. ஏழைகள் விரைவாக மாற்றிவிடுகின்றனர். பக்தி மார்க்கத்திலும் அடுத்த பிறவிக்காக மாற்றம் செய்கின்றனர். ஆனால் அது மறைமுகமான விஷயம். இது நேரிடையானது. தூய்மை இல்லாத மனிதர்களுக்கு தூய்மை இல்லாதவர்களிடத்தில் தான் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. இப்பொழுது தந்தை வந்திருக்கிறார். நீங்கள் தூய்மை இல்லாதவர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வது கிடையாது. நீங்கள் பிராமணர்களாக இருக்கிறீர்கள். பிராமணர்களுக்குத்தான் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். யார் சுயம் சேவை செய்கின்றார்களோ அவர்களுக்கு உதவிக்கான அவசியம் கிடையாது. இங்கே ஏழை செல்வந்தர்கள் அனைவரும் வருகின்றனர். மற்றபடி கோட்டீஸ்வரர்கள் வருவது மிகவும் கடினம். நான் ஏழை பங்காளன் என்றுதான் தந்தை கூட கூறுகிறார். பாரதம் மிகவும் ஏழை தேசமாகும். நான் வருவதும் பாரதத்தில்தான். இதிலும் இந்த அபுமலை என்ற உயர்ந்த தீர்த்த ஸ்தலத்தில்தான் நான் வருகின்றேன் என்று கூறுகிறார். இங்கு தந்தை வந்து முழு உலகத்திற்கும் சத்கதி அளிக்கிறார். இது நரகமாகும். நரகம் பிறகு சொர்க்கமாக எவ்வாறு ஆகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது உங்களது புத்தியில் முழு ஞானமும் இருக்கிறது. தூய்மை ஆக்குவதற்காகத்தான் தந்தை பல்வேறு யுக்திகளை உங்களுக்கு கூறுகின்றார். அது அனைவருக்கும் நன்மை செய்து விடுகிறது. சத்தியுகத்தில் தீமைக்கான எந்த விஷயமும் இருக்காது. அதாவது அழுவது, கதறுவது போன்ற எதுவும் இருக்காது. இப்பொழுது தந்தையின் மகிமைகளாகிய ஞானக்கடல், சுகக்கடல் போன்றவைகள் உங்களது மகிமைகளாகவும் இருக்கிறது. நீங்களும் ஆனந்தத்தின் கடலாக ஆகிறீர்கள். பலருக்கு சுகம் கொடுக்கின்றீர்கள் என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் இது ஆன்மீக படிப்பாகும். அதனை பற்றி தந்தை விரிவாக கூறுகின்றார். சற்று பார்ப்போம். ஓம் சாந்தி. தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறீர்களா? புத்தி வேறு எந்த பக்கமும் ஓடிவிடவில்லையே என்று தன்னையே அடிக்கடி கேட்டுக்கொள்ள சொல்கிறார். தந்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கவனம் ஊட்டுகிறார். பாபாவை அழைத்ததே பாபா வந்து எங்களை தூய்மையாக்குங்கள் என்பதற்காக. அவசியம் தூய்மையாக வேண்டும். மேலும் நீங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் ஞானத்தை புரிய வைக்க முடியும். இந்த சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகின்றது என்று நீங்கள் யாருக்கு புரிய வைத்தாலும் உடனேயே புரிந்து கொள்வார்கள். தூய்மையாகாமல் இருப்பர். ஆனால் ஞான கல்வியையும் கற்பர். ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் மற்றும் ஒவ்வொரு யுகத்திற்கும் இவ்வளவு ஆயுள், இவ்வளவு பிறவிகள் இருக்கிறது. எவ்வளவு எளிதானது. இதற்கும் நினைவிற்கும் சம்பந்தம் கிடையாது. படிப்பாகும். தந்தை யதார்த்த விஷயங்களை புரிய வைக்கிறார். மற்றபடி சத்தோ பிரதானம் ஆவதுதான் விஷயமாகும். அது நினைவின் மூலம்தான் ஆவீர்கள். ஒருவேளை நினைவு செய்யவில்லை எனில் மிகவும் சிறிய பதவிதான் அடைவீர்கள். இவ்வளவு உயர்ந்த பதவி அடைய முடியாது. அதனால்தான் கவனமாக இருங்கள் என்று கூறப்படுகிறது. புத்தியின் யோகா தந்தையிடத்தில் இருக்க வேண்டும். இதுதான் ப பழமையான யோகா என்று கூறப்படுகிறது. ஆசிரியரிடத்தில் ஒவ்வொருவரின் யோகா இருக்கவே செய்யும்.
மூல விஷயம் நினைவாகும். நினைவு யாத்திரையின் மூலம்தான் சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். மேலும் சத்தோ பிரதானம் ஆகி வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். மற்றபடி இந்த கல்வி முற்றிலும் எளிதாகும். குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியும். மாயையின் யுத்தம் இந்த நினைவில்தான் நடைபெறுகிறது. நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள். மாயை தன் பக்கம் கவர்ந்து இழுத்து மறக்க வைத்து விடுகிறது. என்னிடத்தில் சிவபாபா அமர்ந்திருக்கின்றார். நான் தான் சிவன் என்று கூற மாட்டீர்கள். நான் ஆத்துமா சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். எனக்குள் சிவபாபா பிரவேசம் செய்திருக்கிறார் என்று கிடையாது. இவ்வாறு ஏற்பட முடியாது. நான் யாரிடத்திலும் செல்வது கிடையாது என்று தந்தை தீர்க்கமாக கூறுகின்றார். நான் இந்த பிரம்மாவுடைய உடலில் உடல் என்ற ரதத்தில் சவாரி செய்துதான் குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றேன். சில குழந்தைகள் மந்த புத்தியுடன் இருக்கிறார்கள். சில குழந்தைகள் தீவிரமாக நல்ல புத்தியாக இருக்கிறார்கள். ஆகவே சேவையின் பொருட்டு நான் பிரவேசம் செய்து திருஷ்டி கொடுத்து விடுவேன். சதா காலத்திற்கும் இந்த உடலிலேயே அமர்ந்திருக்க மாட்டேன். பல வேடங்களை தாரணை செய்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்து விடுகிறேன். மற்றபடி என்னிடத்தில் சிவபாபா பிரவேசமாகியிருக்கிறார், எனக்கு சிவபாபா இவ்வாறு கூறியிருக்கிறார் என்றெல்லாம் கூற முடியாது. சிவபாபா குழந்தைகளுக்கு தான் புரிய வைக்கிறார். மூல விஷயம் தூய்மையாவதாகும். அவர்கள்தான் தூய்மையான உலகத்திற்கு செல்ல முடியும். இது படிப்பு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் நன்றாக படிக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த பதவியை அடைவார்கள்.
பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? கையோடு கை சேர்க்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே. எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார். கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார். கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. சொர்க்கத்தை கையில் அள்ளி தருகிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. நாள் முழுவதும் ஆனந்தமே. வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது, மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது.
குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது. மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. உயிருக்குயிராக கிடைத்த பாபா, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?